கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய் நிதியை சிறீதரன் தன்னுடைய பேரிலும் மகன் பெயரிலும் வங்கியிலே வைப்பு செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நேற்று இந்த உயர்ந்த சபையிலே ஒரு மூத்த தலைவராக தயாசிறி ஜெயசேகர அவர்கள் பதிவு செய்தார். அவ்வாறு சொல்லியிருந்தால் எந்த வங்கியில் எவ்வளவு காசு யாரால் என்ன தேதியிலே வைப்பு செய்யப்பட்டது என்பதை அவர் ஒரு நீதியான அரசியல் தலைவனாக இருந்தால் பதிவு செய்ய வேண்டும்.
செய்து என்னுடைய சிறப்புரிமை இது. இந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் சிறுபான்மை கட்சிகள், நான் ஒரு கட்சி தலைவர் என்ற அடிப்படையில், சிறுபான்மை கட்சிகள் என்ற அடிப்படையில் நான் தலைவராக இருக்கும்போது சம்பந்தப்பட்ட சிறீதரன் அவர்கள் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசியலமைப்பு சபையிலே பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டு இவருடைய பண கொடுக்கல் வாங்கல் வழக்குகள் இருக்கின்ற போதும் இவர் வழக்கு போடுவது, இவர் வாக்கு போடுவது எங்களை போன்ற சிறுபான்மை கட்சி தலைவர்களை அவமதிக்கின்ற செயலாக.
வாக்களிக்கவும் இல்லை. நான் தேர்தல் மூலம் தான் இந்த பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டு இந்த அரசியலமைப்பு குழுவிலே அரசியலமைப்பு பேரவையிலே இன்றைய தினம் பல்கலைக்கழகங்களுக்கான சட்ட மூலங்கள் தொடர்பான விவாதமாக இருந்தாலும் நேற்றைய தினம் இதே பாராளுமன்றத்திலே கௌரவ தயாசிறி ஜெயசேகர் அவர்கள் எனது பெயரை குறிப்பிட்டு என் மீதான சில அவதூறுகளை அவர் தெரிவித்திருந்தார். அது தொடர்பாக நான் இந்த சபையிலே தெரிவிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. தங்களுடைய அனுமதியோடு நான் அதனை பதிவு செய்கிறேன். தயாசிறி ஜெயசேகர் அவர்கள் 2026 ஜனவரி 8ஆம் தேதி ஊடகங்களுக்கு வெளியிலே ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அரசமைப்பு சபையில் ஆளுந்தரப்பு சிறீதரன் எம்பியை பயன்படுத்துகிறது, இலங்கை தமிழரசு கட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். இதனை கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு தமிழ் எம்பி நடாத்துகின்ற தமிழ் சிலோன் என்கின்ற இணையதளத்திலே இந்த செய்தி வெளிவந்திருந்தது. பூநகரியிலே சூரிய மின் சக்தி திட்டத்தில் இவ்வாறு நடைபெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் இந்த பாராளுமன்றத்திலே இருந்து கிட்டத்தட்ட 16 வருடங்கள் கடந்திருக்கிறது. நான் இதுவரை காலத்தில் நீதியின் பால் தர்மத்தின் பால் என்னுடைய பணிகளை அரசியல் செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறேன். அரசியல் அமைப்பு பேரவையில் என்னை பொறுத்தவரைக்கும் நான் சுயாதீனமாக நீதியோடும் தர்மத்தோடும் தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு பிரதிநிதியாக என்னுடைய முடிவுகளை தீர்மானங்களை நான் எடுத்திருக்கிறேன். யாருடைய நிர்பந்தமோ அல்லது அரசாங்கத்துக்கு வால் பிடிக்க வேண்டும் என்ற அவசிய தேவைகளோ எனக்கு இருக்கவில்லை. ஆனால் தயாசிறி ஜெயசேகர போன்ற ஒரு மூத்த தலைவர்கள், அவர் பல கட்சிகளை மாறி மாறி போய் வந்திருந்தாலும் ஒரு நீண்டகால அரசியல் அனுபவம் உள்ள ஒருவர் இவ்வாறு நேற்று பாராளுமன்றத்திலே பதிவு செய்து கொண்டமை மிக பிழையானது. குறிப்பாக மிக முக்கியமாக இந்த விடயம் தொடர்பிலே 2025 ஜூலை 25ஆம் தேதி நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிலே என்பவர் சிவில் புத்தி பெரமுன என்கிற சஞ்சய் மாவத் அவர்கள் ஒரு முறைப்பாடு செய்திருந்தார். சிறீதரன் சொத்துக்கள் வைத்திருக்கிறார், சிறீதரன் பார் லைசன்ஸ் வைத்திருக்கிறார் என்று சொன்னார். இன்றைக்கு 6 மாதம் முடிந்திருக்கிறது. உங்களுடைய அரசாங்கம் என்ன செய்கிறது? தயவு செய்து 6 மாதங்கள் இந்த நாட்டில் இருக்கிற நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணை செய்து ஏன் அறிக்கையை வெளியிட முடியாமல் இருக்கிறது? கௌரவ பிரதி சபாநாயகர்களை யோசித்து பாருங்கள். 6 மாதங்கள் ஒருவர் மீதான குற்றத்தை விசாரிக்க முடியாத அரசாக உங்களுடைய அரசு இருக்கிறது என்றால் இது உங்கள் மீதும் உள்ள குறை. அதே போல 2025 டிசம்பர் 31ஆம் தேதி இதே சஞ்சய் மாவத் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே சென்று இந்த முறைப்பாட்டை செய்திருக்கார். இதுவும் இந்த கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் நடத்துகின்ற சிலோன், தமிழ் சிலோன் என்கிற ஒரு இணையதளத்தில் இந்த செய்தி வந்திருக்கிறது. ஆகவே இவற்றை இவ்வளவு நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கடந்திருக்கிறது சஞ்சய் மாவத் அவர்கள் சொல்லி.
அவருடைய முதல் முறைப்பாடு செய்து 6 மாதங்கள் போயிருக்கிறது. இப்பொழுது ஒரு மாதம் முடிந்திருக்கிறது. இன்னும் விசாரணைகள் இல்லை. இந்த நியாயம் எங்கே இருக்க போகிறது? ஏன் பூநகரியிலே ஒரு சூரிய மின்சார திட்டம் என்றால் அரசாங்க அதிபர் இருக்கிறார், பூநகரி பிரதேச செயலாளர் இருக்கிறார். இதுவரை ஏன் இந்த அரசாங்கம் கேள்வி கேட்கவில்லை? ஏன் தயாசிறி ஜெயசேகர் அவரிடம் தகவல் சட்டத்திலாவது விவரத்தை கேட்கவில்லை? ஒரு மூத்த அரசியல் தலைவர் தன்னை ஒரு அரசியல்வாதியாக காட்டிக்கொள்வார். அண்மையிலே அவர் என்னை கேட்டார், தான் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடப் போகிறேன் சிறீதரன், தமிழ் மக்கள் தனக்கு ஆதரவளிப்பார்களா? நான் அவருக்கு சொன்னேன், உங்களுடைய முகம் அவ்வளவு பெரிய பரிச்சயம் இல்லை, நீங்கள் முதல் தமிழ் மக்களிடம் உங்களுடைய முகத்தை பரிச்சயமாக்குங்கள், மார்க்கெட் பண்ணுங்கள் என்று சொன்னேன். அவருக்கு அது பிடிக்கவில்லை. அண்மையிலே கருணி அமரசூரிய அவர்களுக்கு நான் சார்பாக என்பது நியாயமாக அவருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பிரேரணைக்கு என்னை கையொப்பம் வைக்குமாறு எதிர்க்கட்சியினர் கேட்டிருந்தார்கள். நான் அதுக்கு வைக்க என்னுடைய கட்சியினரும் விரும்பவில்லை, எங்களுடைய கட்சித் தலைவரும் அறிவுறுத்தல் தந்திருந்தார், நாங்கள் வைக்கவில்லை. அதற்காக எதிர்க்கட்சியில இருந்து எதுவும் பேசலாம், சேறு பூசலாம் என்றால் இது ஒரு மிக மிக மோசமானது. ஆகவே கிவிலோயா திட்டம் என்று ஒன்று வந்து கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களை இன்று தமிழுடைய நிலங்களை பறிக்கிறது. ஏற்கனவே மணலாறாக இருந்த தம்முடைய நிலம், தமிழர்களுடைய நிலம் இன்று மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த அதே இவ்வாறான திட்டங்களுக்கு ஏன் தயாசிரி ஜெயசேகரவோ சஜித் பிரேமதாசாவோ ஏன் குரல் கொடுக்கவில்லை? தையிட்டி விகாரை பற்றி ஏன் அவர் பேசவில்லை? அல்லது ஏன் அவர் திருகோணமலை வைத்த புத்த விகாரை பற்றி பேசவில்லை? சிறீதரன் தமிழ் மக்களுக்கு செய்து விட்டார், துரோகம் செய்து விட்டார் என்று கத்துகிற தயாசிரி ஜெயசேகர வடக்கு கிழக்கிலே இன்று 2.5 லட்சம் ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படவில்லை. இன்றைக்கும் தமிழ் மக்கள் அகதிகளாக இருக்கிறார்கள். இன்றைக்கு ராணுவம் சலூன் நடத்துகிறது, ராணுவம் முன்பள்ளி நடத்துகிறது, ராணுவ ஆட்சிதான் திறந்த வெளி சிறைச்சாலையாக யாழ்ப்பாணம் இருக்கிறது. இது பற்றி ஏன் சஜித் பிரேமதாசாவோ அல்லது ஏன் தயாசிரி ஜெயசேகரோ கதைக்கவில்லை? ஒரு சிறீதரன் ஏதோ ராணுவத்துக்கு அவர் வாக்களித்து விட்டார் என்று சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், இதே விடயத்தை நான் கட்சியினுடைய தலைவராக 2024ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் தேதி இலங்கையிலே இலங்கை தமிழரசு கட்சியின் வரலாற்று முதன் முதல் நடந்த ஜனநாயக முறை தேர்தலில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டேன். நான் நினைக்கிறேன் இலங்கையில எந்த கட்சியும் இவ்வாறு ஜனநாயக தேர்தல் நடத்தி தெரிவு செய்யப்பட்டதில்லை. நான் அவ்வாறு தெரிவு செய்யப்பட்டேன். தெரிவு செய்யப்பட்ட அடுத்த நாள் ஜனவரி 24ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு
Honorable Sridharan, you have 2 more minutes.
DPS Jayaraj அவர்கள் எழுதுகிறார், is the new ITAK leader Sritharan promoting separatism instead of federalism. DPS Jayaraj கனடாவில் இருக்கிறார். அவர் எழுதுகிறார், சிறீதரன் பிரிவினைவாதி, அவர் தலைவராக வந்திருக்கிறார், இந்த நாட்டில் இருக்கிற பெடரலிசம் ஊடாக அவர் பிரிவினையை கோருகிறார். சிங்கள மக்களிடம் என்னை ஒரு பிரிவினைவாதியாக காட்ட இவர்கள் முனைகிறார்கள், தமிழ் மக்களிடம் இவர் ஏதோ ராணுவத்துக்கு ஆதரவானவர் போல காட்டுகிறார்கள். தயவு செய்து சபாநாயகர் அவர்களே, நான் யாருக்குரிய ஆள் அப்படி என்றார்? நான் சிங்கள மக்களிடம் எதிரி, தமிழ் மக்களிடம் எதிரி. இதுக்கு பின்னால் இருக்கிற நிகழ்ச்சி நிரல் என்ன? தயாசிரி ஜெயசேகர சொல்வது என்ன? சாமர சம்பத் சொல்வது என்ன? என் மீது 2011ஆம் ஆண்டு பங்குனி மாதம் அனுராதபுரம் உடுக்குளம் பகுதியிலே வைத்து கோட்டபாய ராஜபக்ச தன்னுடைய ராணுவ குழுவை வைத்து என் மீது சூடு நடத்தினார். நான் மயிரிழையிலே உயிர் தப்பியிருந்தேன். அதே போல 2013ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் என்னுடைய காரியாலயத்துக்குள் குண்டுகள் கொண்டு வைத்து 100க்கும் மேற்பட்ட ராணுவம், போலீசார், அப்பொழுது இருந்த ராணுவ ஒட்டுக்குழுவாக இருந்த முன்னாள் MP Chandrakumar உட்பட என்னுடைய காரியாலயத்தை சுற்றி வளைத்து என்னுடைய செயலாளராக இருந்தவரையும் இப்பொழுது இருக்கிற சேர்மன் தவிசாளர் வேளமாலிதன் அவர்களையும் கைது செய்து 13 மாதங்கள் சிறையிலே அடைத்து வைத்திருந்தார்கள். யார் இதை பற்றி பேசினார்கள்? அதற்கு பிறகு எங்களுடைய காரியாலயத்திலே அதே அடுத்த மே மாதம் நடந்த கூட்டத்தின் பொழுது அப்பொழுது எங்களுடைய கூட்டத்தில் இருந்த மாவை சேனாதிராஜா பாராளுமன்ற உறுப்பினர், சரவணபவன் பாராளுமன்ற உறுப்பினர், நான் சுமந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர், இவ்வளவு பேரும் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 500 பேர் சிங்கக்கொடியோடு வந்து எங்களுடைய காரியாலயத்தை தாக்கினார்கள். அப்பொழுது ஏன் தயாசிரி ஜெயசேகர கதைக்கல? அப்பொழுது ஏன் சாமர சம்பத் கதைக்கல? அப்பொழுது ஏன் இந்த அம்பிகா சற்குணநாதன் கதைக்கல? ஏன் அப்பொழுது இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் கதைக்கல? இப்பொழுது ஏன் சிறீதரன் மீது இவர்கள் எல்லாம் பஞ்சம் பார்க்கிறார்கள்? ஏன் இவர்கள் சிறீதரன் மீது இப்பொழுது பாய வேண்டிய தேவை என்ன? இவர்களுக்கு எல்லாருக்கும் தேவை ஏதோ ஒரு வகையில் ஸ்ரீதரனை அரசியலில் இருந்து அனுப்ப வேண்டும் என்று கொஞ்சம் பேர் நினைக்கிறார்கள். அதே போல எங்களுடைய கட்சியிலும் சில பேர் நினைக்கிறார்கள், பழி வாங்கி அவரை ஏதோ ஒரு குற்றம் சொல்லி வெளியிலே விட்டு அந்த பதவியை தாங்கள் பிடித்துக் கொள்ள அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அது ஒரு பகல் கனவாக இருக்கும்.
Honorable Sridharan, your time is up.
என்னுடைய மக்கள், ஒரு நிமிஷம், என்னுடைய மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். நான் இந்த உயர்ந்த சபையினூடாக கௌரவ பிரதி சபாநாயகர்களே, நான் ஒன்று உண்மையை சொல்ல விரும்புகிறேன். எனது மக்களுக்கான செய்தியை, எனது மக்களுக்கான பணியை நான் மிகவும் நேர்த்தியோடு செய்திருக்கிறேன். இப்பொழுதும் நான் தெளிவாக சொல்லுகிறேன், எந்த வங்கியிலே எவ்வளவு காசு வைப்பிடப்பட்டிருக்கிறது, ஸ்ரீதரனுக்கு என்ன சொத்துக்கள் இருக்கிறது, ஸ்ரீதரன் ஒரு பாருக்கு சிபாரிசு செய்தாரா என்று தயவு செய்து நீங்கள் ஒரு சபாநாயகராக ஏன் அதனை உடனே விசாரணை செய்து உறுதிப்படுத்த முடியாது? அப்படி என்றால் உங்களுடைய அரசாங்கத்தினுடைய பலம் என்ன? ஏன் நீங்கள் இவ்வளவு நாளும் செய்ய முடியாமல் இருக்கிறீர்கள்? அவை என்னை வைத்து அரசாங்கமும் ஏதோ அரசியல் செய்ய நினைக்கிறது. அதே போல எதிர்த்தரப்பில் இருக்கிறவர்களும் சரி, எங்களோடு இருக்கிறவர்களும் சரி, என்னை பழிவாங்குவதற்காக அல்லது மக்களிடமிருந்து அந்நியப்படுத்துவதற்காகத்தான் இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறதா? இதுக்கு ஒரு நீதி வேண்டும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நான் மிக தெளிவாக சொல்லுகிறேன், நீங்கள் என்னை உறுதிப்படுத்தி நீதியை நிலைநாட்டுங்கள். இன்று 6 மாதமாக இருக்கிறது சஞ்சய் மாவத் சொல்லி, அதுக்கு பிறகு முறைப்பாடு செய்து 1 மாதம் முடிந்திருக்கிறது. இந்த சபையிலே நேற்று மிகப்பெரிய பொய்களை ஒரு மூத்த அரசியல்வாதியான தயாசிரி ஜெயசேகர் சொல்லியிருக்கிறார். இவர்கள் உண்மை என்றால் ஏன் இந்த சபை உறுதிப்படுத்தக்கூடாது?
Honorable Sridharan, your time is up.
ஆகவேதான் தயவு செய்து பிரதி சபாநாயகர்களே, உண்மையை வெளிப்படையாக உடனே கொண்டு வாருங்கள் என்பதை பகிரங்கமாக இந்த சபையினூடாக வேண்டுகிறேன்.
Would you please wind up? Honorable Archana, what brings you to your feet?
கட்டளை சட்டம் 92(2), அதே நேரத்தில் 23(1)(2) தொடர்பாக தங்களுக்கு இதை முன்வைக்க வேண்டும். இதில் எங்களுடைய கோட் ஆஃப் எதிக்ஸ் ஒன்று இருக்கிறது. 92(2)க்கும் 29(2)க்கு இடையில அது வரும். அதில் 18வது 19வது விடயத்தையும் வாசிக்கிறேன். உறுப்பினர் எவரும் பகிரங்க கொள்கை தொடர்பான விடயம் தவிர அவருக்கு பண ரீதியான அக்கறை கொண்டுள்ள விடயம் தொடர்பிலான கேள்வி ஒன்றின் மீது வாக்களித்தல் ஆகாது. முதலாவது. இரண்டாவது, எவரேனும் உறுப்பினர் பாராளுமன்றத்தினால் அல்லது அதன் ஏதேனும் குழுவினால் கருத்தில் எடுக்கப்படும் ஏதேனும் விடயம் தொடர்பில் நேரடியாக அல்லது மறைமுகமாகவோ ஏதேனும் தனிப்பட்ட அல்லது பண ரீதியான அக்கறையை கொண்டுள்ள போது அத்தகைய உறுப்பினர் பதிவேட்டில் அத்தகைய அக்கறை பதிவு செய்யப்பட்டுள்ள என்ற நிகழ்வு எவ்வாறு இருப்பினும் அத்தகைய அக்கறையின் தன்மையை வெளிப்படுத்தல் வேண்டும். அத்துடன் விற்பந்தியினால் தேவைப்படுத்தப்பட்டவான அத்தகைய பிரகடனத்தை செய்தால் ஒழிய சபையில் அல்லது குழுவில் இடம்பெறும் ஏதேனும் விவாதத்தில் பங்கு பெற்றுதல் ஆகாது. ஐயா.
1 minute, 1 minute.
We have to wind up for lunch, Honorable Sridharan.
கௌரவ பிரதி சபாநாயகர்களே, என்னுடைய பெயரை அவர் பாவித்திருக்கிறார். ஏற்கனவே அவர் இந்த பாராளுமன்றத்தில் என்னை பற்றி பிழையான பொய்யான தகவல்களையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நான் சுயாதீனமாக நேர்மையோடு, எனக்கு அவர் வாக்களிக்கவும் இல்லை. நான் தேர்தல் மூலம் தான் இந்த பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டு இந்த அரசியலமைப்பு குழுவிலே அரசியலமைப்பு பேரவையில் இருக்கிறேன். ஆகவே என்னுடையது நியாயமானது, தர்மத்தின் பாற்பட்டது, அறத்தின் பாற்பட்டது. ஆகவே நீங்கள் உண்மையை கண்டறிந்து விசாரணையை செய்து நீதியை நிலைநாட்டுங்கள்.